திருமதி சிவசங்கரி அவர்களின் சிறுகதை ஜெயஜெய சங்கர. விடிகாலை 5 மணிக்கெல்லாம் ஈஸ்வருக்கு விழிப்பு கண்டுவிட்டது. கழுத்தில் கசகசவென்று வியர்வை. ச்சே, என்ன வியர்வை! சற்று தள்ளி அறை ஜன்னலை அடைத்துக்கொண்டு அக்கடா என்று ஓடாமல் உட்கார்ந்திருக்கும் ஏசி மேல் பார்வை விழுந்ததும் லேசாய் கோபம் எழுந்தது. கிட்டத்தட்ட 13,000 ரூபாய். அத்தனை பணத்தை கொட்டி வாங்கி என்ன பிரயோஜனம்? பாதி நாட்களுக்கு பவர் கட். நாள் பூராவும் ஓய்வு ஒழிச்சல் இன்றி உழைத்துவிட்டு வரும் மனிதன் நிம்மதியாய் தூங்கக்கூட வழி இல்லை என்றால் எப்படி? ஈஸ்வர் தலையை திருப்பி தன் பக்கத்தில் படுத்திருக்கும் மனைவியை பார்த்தார். மெலிதான வெளிச்சத்தில் அவள் ஆழ்ந்த தூக்கத்திலே இருப்பது புரிந்தது. இவளால் எப்படி இப்படி நிச்சிந்தையாய் தூங்க முடிகிறது? அமெரிக்காவில் சென்ட்ரலி ஏர்கண்டிஷன்டு வீட்டில் அத்தனை சௌகரியங்களுக்கும் சுத்தத்துக்கும் பழகிவிட்ட பிறகு இவளால் இப்போது எப்படி தன்னை மாற்றிக்கொள்ள முடிந்தது? இந்த வேர்வை, இந்த கொசுக்கள் எல்லாவற்றையும் பாராட்டாமல் இவளால் எப்படி இருக்க முடிகிறது? இனிமேல் தூங்க முடியாது என்பதை உணர்ந்தவராய் ஈஸ்வர் எழுந்து ஒரு சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டு பால்கனிக்கு போனார். ஆடும் நாற்காலியில் அமர்ந்து நிதானமாய் புகைப்பிடிக்க தொடங்கினார். ஈஸ்வர், டாக்டர் ஈஸ்வர், மனோதத்துவ வைத்தியத்தில் ஒரு புலி. MBBSஐ சென்னை கல்லூரியில் முடித்ததும் அமெரிக்கா மீது கொண்டிருந்த மோகம் காரணமாய் மேற்படிப்புக்கு பாஸ்டனுக்கு சென்று சைக்கியாட்ரியில் தேர்ச்சி பெற்று அங்கேயே பிராக்டிஸ் பண்ண தொடங்கி ஒரு சில வருஷங்களில் அந்த மண்ணில் நன்றாக வேர்விட்டு கொண்டு ஏராளமாக பணம் பண்ண ஆரம்பித்ததும் ஒரு நடை இந்தியாவுக்கு வந்து நித்யாவின் கைப்பிடித்து உடன் அழைத்து போனவர். எக்கச்சக்கமாய் புத்தியும் நல்ல அணுகுமுறையும் இருந்ததன் காரணமாய் ஈஸ்வரின் வருமானம் அமோகமாக ஏற ரொம்ப சீக்கிரமே அவர்கள் வசதிகள் நிறைந்த சொந்த வீட்டை வாங்கினார்கள். 2 கார்கள் வைத்து கொண்டார்கள். 2 வருஷத்துக்கு ஒரு முறை வெக்கேஷனுக்கு வந்து போனார்கள். கல்யாணமான 4ஆம் வருஷம் ஜனனி பிறந்தாள். அதற்கும் 2 வருஷம் கழித்து காயத்ரி. இரண்டும் 2 லட்டு உருண்டைகள். ஜனனிக்கு 10 வயசாகும் வரை எந்த தொந்தரவும் இல்லை. அப்புறம்தான் ஆரம்பித்தது. ஒரு நாள் ராத்திரி ஈஸ்வர் வீடு திரும்பி சாப்பாடு ஆகி டிவி முன் உட்கார்ந்திருக்கையில் நித்யா ரொம்ப சீரியஸாக முகத்தை வைத்துக்கொண்டு பேச்சை ஆரம்பித்தாள். I want to talk to you Ishwar. மியாமியில் நடக்கும் அழகிகள் போட்டியிலிருந்து கண்களை எடுக்காமலேயே ஈஸ்வர் ம் எஸ் என்றார். டிவியை நிறுத்திடுங்கோ, நான் முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறேன். என்ன விஷயம்? முடிச்சு முடிச்சாக புருவங்கள் சுருங்க ஈஸ்வர் டிவியை நிறுத்தினார். வந்து நாம் இந்தியாவுக்கு போயிட்டா என்னன்னு எனக்கு தோணுறது. You mean for holidays? இல்லை, ஹாலிடேஸ்க்கு இல்லை, ஒரே அடியாக நம்ம நாட்டுக்கு போயிட்டா என்னன்னு கேட்குறேன். வாட்? ஈஸ்வரின் அதிர்ச்சியை நித்யாவால் புரிந்து கொள்ள முடிந்தது. ப்ளீஸ், ரொம்ப நாளாக யோசனை பண்ணுற விஷயத்தை பற்றி நான் பேச போகிறத நீங்கள் பொறுமையாக கேட்கணும். பெண்கள் பெரியவளாக ஆயிட்டா நமக்கு இந்த நாடு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும்னே நான் நினைக்கிறேன். ஆச்சு, இன்னும் 2 வருஷமோ அதுக்கும் குறைச்சலோ ஜனனி பெரியவளாயிடுவா. அதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயமெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வருமானு நாம் இப்போவே யோசிக்கணும்னு எனக்கு தோணுறது.
டேட்டிங் அது இது எல்லாம் இங்கே சகஜம். ஒரு வயசு வந்த பெண் ஒரு வயசு வந்த ஆணோட இஷ்டப்பட்ட தினுசுல பழகி வேணும்னா கல்யாணம் பண்ணிக்கிறதும் வேண்டாம்னா இன்னொருத்தனோட பழகிறதும் இங்கே சர்வசாதாரணம். ஆனால் நம்ம பெண் இப்படி நடந்துண்டா நமக்கு பிடிக்குமாங்கிறது தான் கேள்வி. எவ்வளவு தூரம் நாம் அவளை அலோவ் பண்ணணும், எங்கே ஸ்டாப்னு சொல்லணுங்கிறது இன்னொரு கேள்வி. எனக்கு என்னமோ ஜனனியை கண்டபடி திரிய விட்டுட்டு என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்னு தோணலை. ஆயிரம் இருந்தாலும் நம்ம பழக்க வழக்கம் நம்ம கல்ச்சர் வேற தான். அதுவும் கொஞ்ச நாளாக ஜனனி நிறைய கேள்விகளை கேட்குறா. என்னால் எல்லாத்துக்கும் சரியாக பதில் சொல்லி அவளை திருப்தி பண்ண முடியல. அவள் வளர்கிற குழந்தை, அந்த மனசில் சந்தேகங்கள் உண்டாருது நியாயம்தான். ஆனால் ரொம்ப சுருக்க இந்த வளர்ச்சி வேற திசையில், இந்த ஊர் பெண்கள் மனோபாவ திசையில் திரும்பிடும்னே நான் நினைக்கிறேன். இங்கேயே இருந்துட்டு நம்ம பெண்களை நம்ம ஊர் வழக்கப்படி வித்தியாசமாக வளர்த்தா நாம் ஏன் இந்த ஊர் பெண்கள்லேருந்து மாறுபட்டு இருக்கோம்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் உண்டாக இடம் இருக்குது இல்லையா? எதுக்கு விஷ பரீட்சை? நாளையும் யோசனை பண்ணி பார்க்குறப்போ இந்தியாவுக்கு போய் செட்டில் ஆகிடுறது தான் சரின்னு எனக்கு தோணுறது. நீளமாய் பேசி நித்யா நிறுத்தின ரொம்ப நேரத்துக்கு ஈஸ்வர் எதுவும் பேசவில்லை. என்ன ஈஸ்வர், ஒன்றுமே சொல்லாட்டா எப்படி? I'm thinking. நீ சொல்கிறது சரிதான். ஆனால் இந்த ப்ராக்டிஸும் பணமும் அங்கே கிடைக்குமா நித்யா? சேர்ந்த பணம் போராதா? குழந்தைகளோட எதிர்காலத்தை விட இதெல்லாமா முக்கியம்? ஓ, நான் வெறும் பணத்தை மட்டும் சொல்லலை Nithya. What about comforts? What about my job satisfaction? அது பற்றியும் நான் யோசித்தேன். நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தில் மெட்ராஸில் ஒரு நர்சிங் ஹோம் கட்ட முடியாதா? அங்கே நீங்கள் ப்ராக்டிஸை தொடர முடியாதா? Please Ishwar, think of the children. நித்யாவின் கட்சி வென்றது. பெண்களின் எதிர்காலத்தை மனசில் வைத்துக்கொண்டு வீடு, கார், மற்ற சாமான்களை விற்றுவிட்டு தேவையான பணத்துடன் இந்தியாவிற்கு வந்து மாசம் 10 போகிறது. முதலில் நுங்கம்பாக்கத்தில் அருமையான வீடு ஒன்றை 2.5 லட்சத்துக்கு வாங்கினார். அப்புறம் கிளினிக் கட்ட நிலம் தேடின நாட்களை வீணாக்காமல் புகழ்பெற்ற தனியார் ஹாஸ்பிட்டல் ஒன்றில் சேர்ந்து பணியாற்ற ஆரம்பித்தார். என்ன வீடு கிடைத்து என்ன வேலை பார்த்து என்ன? பால் கூப்பனுக்கு அலைந்து கேஸுக்கு தவம் பண்ணி கார்பரேஷனில் கட்டிட வேலை அது இது என்று சாங்ஷனுக்கு பரிதவித்து பெண்களின் ஸ்கூல் அட்மிஷனுக்காக பறையாய் பறந்து, ஹோ, எதை சொல்ல எதை விட. இந்த 10 மாசத்தில் என்ன இந்தியா வேண்டி கிடக்கிறது, என்ன தாய்நாட்டு மோகம் வேண்டி கிடக்கிறது என்ற சலிப்பும் வெறுப்பும் ஈஸ்வருக்கு கழுத்து வரை தோன்றிவிட்டது என்னமோ நிஜம். என் புத்தியும் திறமையும் வீணாகின்றனவே என்ற ஆத்தாமை, அங்கு இருந்த சௌகரியங்களில் கால் பங்கு கூட இங்கு இல்லையே என்ற ஏக்கம்.
என்ன பண்பாடு, என்ன கலாச்சாரம், இவற்றால் சாதிக்கப் போவது என்ன? பேசாமல் அத்தனையும் தலை சுற்றி எறிந்துவிட்டு திரும்ப அமெரிக்காவை பார்க்க ஓடிவிடலாமா என்ற ஆத்திரம். சிகரெட் விரலை சுட ஈஸ்வர் கையை உதறிக்கொண்டார். என்ன பண்றேன் பால்கனியில் உட்காந்துண்டு இந்த கால வேளையில? நித்யா. ஒரு நிமிஷம் மௌனமாய் இருந்த ஈஸ்வர் சன்ன குரலில் பேசினார். I am fed up of the whole thing Nithya. பேசாமல் யூஎஸ்கே போயிடலாமா? நித்யா கிட்டத்தில் வந்து ஒரு நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்தாள். என்ன ஆச்சு, ஏன் இப்படி திடீர்னு? திடீர்னு இல்லை, இந்த நாட்டில் எனக்கு ஒன்றும் பிடிக்கல. இந்த ஜனங்களுக்கு நேரத்தோட அருமை தெரியல, உழைப்போட மதிப்பு தெரியல, எந்த காரியத்தையும் ஒழுங்காக நடத்த தெரியல. எங்கே பாரு சோம்பேறித்தனம், எதை பாரு ஷார்ட்டேஜ், பற்றாக்குறை. காட், சௌகரியமாக வாழ பணம் அவசியம்னா அதுக்கு உழைப்பு ரொம்ப முக்கியங்கிற பேசிக் ட்ரூத் இவாளுக்கெல்லாம் ஏன் புரியலை? நித்யா சிரித்தாள். பணம், சௌகரியம் இது மட்டும் தானா வாழ்க்கையில் முக்கியம்? What else சொல்லு. நித்யா திரும்ப சின்னதாய் சிரித்தாள். வேண்டாம், உங்கள் மூடு இப்போ சரியில்லை. முதல்ல நான் உங்களுக்கு காஃபி கொண்டு வரேன். 10 நிமிஷங்களில் மணக்க மணக்க காஃபி வந்தது. குடித்து அரை மணி போல படுத்து எழுந்த பின் மனசு கொஞ்சம் லேசானது போல இருந்தது. ஹாஸ்பிட்டலுக்கு போக தயாராகி காரில் ஏறின போது நித்யா கதவில் சாய்ந்து கொண்டாள். நாளைக்கு அரை நாள் டாக்டர் அஸ்வத்தனை பார்த்துக்க சொல்லிட்டு என்னோட ஒரு இடத்துக்கு வர முடியுமா? வேர்? சங்கராச்சாரிய சுவாமிகள் பூந்தமல்லிக்கு வந்திருக்காராம். மெட்ராஸுக்கு வராமல் அப்படியே பெங்களூர் வழியாக பம்பாய் பக்கம் போனாலும் போவார்னு மாமா சொல்கிறார். அப்புறம் 2 வருஷம் போல தரிசனம் பண்ண முடியாதான். அதான் போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாமேன்னு. நான் எதுக்கு நித்யா, நீ கார் எடுத்துன்னு அவளோட போயிட்டு வாயே. ப்ளீஸ். அந்த ப்ளீஸை தட்ட முடியாமல் ஈஸ்வர் தலையை ஆட்டிவிட்டு புறப்பட்டார். மறுநாள் காலை 4 மணிக்கு அலாரம் வைத்து எழுந்து குளித்து தயாராகி மாமா மாமி பெண்கள் சகிதம் கிளம்பினார்கள். யூஎஸ்இலிருந்து கொண்டு வந்திருந்த பென்ஸ் ஸ்டார்ட் ஆக மறுத்ததால் ஃபியட்டில் சென்றார்கள். 6 பேர் இடித்து பிடித்து கொண்டுதான் உட்கார முடிந்தது. புறா குண்டு மாதிரி கார். இதுக்கு விலை 55,000. அதுக்கும் கியூ. நல்ல கண்ட்ரி. ஈஸ்வரின் முணுமுணுப்புக்கு நித்யா பதில் சொல்லவில்லை. இவர்கள் வண்டி பூந்தமல்லியில் நுழைந்து சுவாமிகளின் முகாமை அடைந்த போது மணி 6:30. சுவாமிகள் பக்கத்து கிராமத்தில் உள்ள ஒரு கோவிலை பார்வையிடப் போயிருக்கிறாராம். வரும் சமயம்தான் என்றார்கள். 2 நாளாக பெய்யும் மழையில் தரை சொத சொதத்திருந்தது. எங்கு பார்த்தாலும் திட்டு திட்டாய் ஜலம் சகதி. 10 நிமிஷங்கள் காத்திருப்பதற்குள் ஈஸ்வரின் பொறுமை எல்லையை தொட்டுவிட்டது. போய்விடலாமா? யோசித்துக் கொண்டிருக்கையிலேயே மெலிதாக ஒரு கோஷம் கேட்டது. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. கொஞ்சம் கொஞ்சமாய் கிட்டத்தில் வந்த ஜெயகோஷம் அந்த காலை நேரத்தில் விண்ணையும் மண்ணையும் நிரப்புகிற ஓங்காரமாய் ஒலித்தது.
தூரத்தில் ஒரு கூட்டம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. கூட்டத்துக்கு நடுவில் காவி உடுத்தின சுவாமிகள், கையில் தண்டம், முகத்தில் சிரிப்பு. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. சுவாமிகளின் பாதங்கள் சேற்று தண்ணீரில் முங்கி முங்கி நடந்து வந்தன. காவி வஸ்திரம் தூறலில் நனைந்து உடம்போடு ஒட்டியிருந்தது. முகத்தில் மட்டும் அந்த வற்றாத சிரிப்பு. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. தூரத்தில் வரும்போதே சுவாமிகளின் கண்கள் தன்மேல் சில கணங்களுக்கு நிலைத்த மாதிரி தோன்ற, அதுவரை ஏனோதானோ என்று நின்றிருந்த ஈஸ்வர் சட்டென்று காலில் இருந்த செருப்புகளை உதறினார். கைகளை கூப்பிக் கொண்டார். சுவாமிகள் ஈஸ்வரை தாண்டும் போது ஒரு கணம் தாமதித்தார். தாமரையாய் விரிந்திருந்த சிரிப்பு இன்னும் பெரிசாய் மலரச் சிரித்தவர் தொடர்ந்து நடந்து கூட்டத்துக்குள் போய்விட்டார். அரை மணிக்கெல்லாம் பூஜை ஆரம்பமானது. பௌர்ணமி பூஜை கிட்டத்தட்ட 5 மணி நேரத்திற்கு ஆடாமல் அசையாமல் ஒரு வாய் தீர்த்தம் கூட உட்கொள்ளாமல் ருத்ரம் சமகம் கோஷங்கள் முழங்க சுவாமிகள் பூஜை செய்தார். தீர்த்தம் வழங்க 3 மணி ஆனது. முண்டி அடித்த கூட்டத்தாருக்கு சிரிப்பு மாறாத முகத்துடனேயே சுவாமிகள் தீர்த்தம் கொடுத்தார். கியூவில் கடைசியில் வந்து பவ்யமாக கையை நீட்டி ஈஸ்வர் நின்றபோது உடன் வந்திருந்த மாமா சுவாமிகளிடம் அவரை அறிமுகம் செய்து வைத்தார். தீர்த்தத்தை கையில் விட்ட சுவாமிகள் ஈஸ்வரின் கண்களை உற்று பார்த்தார். அப்புறம் நாராயணா நாராயணா என்றார். சில நிமிஷங்களில் சுவாமிகள் உள்ளே போனதும் அவரை பிரத்யேகமாக தரிசித்து பேச விரும்பிய நபர்கள் அனுமதி பெற காத்திருந்த நிமிஷத்தில், டாக்டர் ஈஸ்வர் யாரு? சுவாமிகள் கூப்பிடுறார், மடத்து சிப்பந்தி ஒருவர் அழைத்தார். உள்ளே சென்றார்கள். நடுத்தர சைஸில் ஒரு அறை, ஓரமாய் விரிக்கப்பட்ட மான் தோல், அதன் மேல் ஒரு கழித்து அமர்ந்திருந்த சுவாமிகள். இவர்கள் நமஸ்காரம் பண்ணியதும் ஒரு பக்கமாய் உட்காரும்படி சைகை செய்தார். வெளியே காத்திருந்த நபர்கள் ஒருவர் பின் ஒருவராய் வரத் தொடங்கினர். நான் சேலம் ராஜமையா பிள்ளை, என் ஒரே பெண்ணுக்கு பேச்சு வரல, சுவாமிகள் ஆசீர்வாதம் பண்ணணும். சின்ன வாழை இலை கிழிசலில் சிறிது குங்குமமும் மஞ்சள் அக்ஷதையும் வைத்து எடுத்துக்கொள்ளச் சொன்ன சுவாமிகள், கவலைப்பட வேண்டாம், சரியாயிடும் என்றார். பெண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு, காலனா வரதட்சணை இல்லாமல் பண்ணிக்கிறேங்கிறா. மாங்கல்யம் கூரை வாங்கக்கூட எனக்கு வசதி இல்லை, எப்படி கரையேற்ற போறோம்னு கவலையா இருக்கு. ஒரு பக்கமாய் அமர்ந்திருந்த பெரியவரை சுவாமிகள் அழைத்தார். அடுத்த மாதம் உங்களுக்கு சஷ்டியப்த பூர்த்தி வர்றதுன்னு, அந்த சமயத்திலே 4 தர்ம கல்யாணங்களையும் அந்த பந்தல்லையே நடத்தினா என்ன? இந்த பெண் கல்யாணத்தை அதில் ஒன்றா சேர்த்துக்கலாமே. அவர் சந்தோஷத்தோடு உத்தரவு என்றார். பெண்ணை பெற்றவருக்கு திருப்தி. படிக்க வசதி இல்லாத பையனுக்கு வழி பிறந்தது. பிள்ளைகளை வைத்து சம்ரட்சணை செய்ய இயலவில்லை என்று அழுத தாயின் கவலை அவர்களை வேதம் படிக்க மடத்தில் சேர்த்து கொண்டதில் மறைந்தது. குடும்பத்தில் நாட்டம் இல்லை, துறவரம் பூணலாமா என்று யோசித்த குடும்பஸ்தருக்கு கடமையெல்லாம் முடியட்டும், அப்புறமா பார்க்கலாம் என்ற புத்தி சொல்லப்பட்டது. இன்னும் இன்னும் ஒரு வாய் உணவு கூட உண்ணாமல் இது என்ன தெய்வீக தொண்டு? சர்வ ஜன சுக்கினோ பவந்து என்பதற்கு நடமாடும் தெய்வம் கொடுக்கும் விளக்கமா இது?
சேரிலும் சகதியிலும் வெறும் காலில் நடந்து மழையில் நனைந்து வெயிலில் காய்ந்து லோகக்ஷேமத்துக்காக ஆண்டவனை பிரார்த்தித்து யாருக்காக இத்தனை பாடு? என்ன மனசு இது? உலகமெல்லாம் ஓடி ஓடி தேடினாலும் இந்த மாதிரி மனசு எங்கு கிடைக்கும்? இது நாழிகை ஈஸ்வர் பக்கம் திரும்பாமல் இருந்த சுவாமிகள் சட்டென்று திரும்பினார். சிரித்தார். இங்கே என்ன இருக்கிறது என்று தவித்தாயே, இப்போது புரிந்ததா என்று கேட்கும் சிரிப்பு. திடுமென்று நாலு சவுக்கடிப்பட்ட தினுசில் ஈஸ்வருக்கு உடம்பும் மனசும் சிலிர்த்து போயின. காசு பணம் சௌகரியத்தில் மட்டும் வாழ்க்கையில் அர்த்தம் இல்லையா? இந்த மாதிரி மனசில் இருக்கிறதா? இந்த மாதிரி மனசை பண்படுத்திக் கொள்வதில் இருக்கிறதா? விழுக்கென்று ஈஸ்வர் எழுந்து நின்றார். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர சன்ன குரலில் முணுமுணுத்த வண்ணம் சுவாமிகளின் முன் சாஷ்டாங்கமாக விழுந்தபோது கண்களில் ஊறிய நீர் தரையை நனைத்தது. இந்த கதை 1970களில் திருமதி சிவசங்கரி அவர்கள் எழுதியது. இந்த கதையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.